நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மூத்த வழக்கறிஞர் திருமிகு வாஞ்சிநாதன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரையில இப்போ ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியுது. முக்கியமா இந்த திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏத்தணும் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து பெருசா வெடிச்சிட்டு இருக்குது. அதாவது மதுரை உயர்நீதிமன்ற கிளை, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை வந்து என்ன உத்தரவிட்டிருக்குது அப்படின்னா, உங்களுக்கு உச்சியில போய் தீபத்தை போய் ஏத்திக்கங்க, இந்த தீபத்தை ஏத்துறதுல பிரச்சனை இருந்துச்சுன்னா cisf வீரர்களுக்கு கூட சேர்த்து கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி மனுதாரருக்கு வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்களே, இது எப்படி நம்ம பாக்குறது?
அதாவது உச்சகட்ட அதிகார துஷ்பிரயோகம், அரசியல் சட்ட மீறல். உயர் நீதிமன்ற நீதிபதி எல்லா சட்ட வரம்புகளையும் தனது அதிகாரத்தையும் தவறான முறையில் பயன்படுத்தி இருக்கிறார். நீதிபதி திரு grswaminathan அவர்கள் இந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்ற முறையே முதல்ல தவறு. அவர் டிவிஷன் பெஞ்சில் இரு நீதிபதிகள் அமர்வுல உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு முடிகிற போது அவர்கிட்ட மென்ஷன் பண்றாங்க. மென்ஷன் கண்டெம்ட்டுக்கு மென்ஷன் பண்றாங்க. நீங்க கண்டெம்ட் ஃபைல் பண்ணுங்கன்றாங்க. நீதிமன்ற அவமதிப்பு. நீதிமன்ற அவமதிப்பை வந்து 3 மணிக்கு எடுத்து 5 மணிக்கு கமிஷனரும் கோயில் இஓவும் ஆஜராகணும்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு 6:05க்கு உத்தரவு போடுறாரு. இது எப்படி எந்த கோர்ட்ல எப்படி நடக்குன்னு நம்மளுக்கு தெரியல. அதாவது பாஜக வழக்கறிஞர்கள் கோர்ட்டை அக்ரஹாரம் மாதிரி தான் அங்கே பயன்படுத்துகிற ஒரு சூழல் வந்து இருக்குது. இன்னைக்கு ஏஏஜி தமிழக அரசின் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் திரு அஜ்மல் கான் அவர்கள் இதை நீதிமன்றத்தில் நேரடியாகவே சொல்லிட்டார். பிஹைண்ட் பேக்ல எல்லாமே நடக்குது, மிக மோசமான முறையில் வந்து எப்ப கேஸை ஃபைல் பண்றாங்க, எப்ப கொண்டு வராங்க, எப்பன்றதே எங்களுக்கு தெரியல அப்படின்னு. தமிழக அரசின் இன்னொரு அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன் வந்து அவரும் ஆன்லைன்ல ஆஜராகி கண்டெம்டே கமிட் பண்ணல, உத்தரவே இன்னைக்கு மாலையில 12 இருக்கு, 6 மணிக்கு இன்னைக்கு டைம் கூட நீதிபதி தீர்ப்புல எங்கேயும் சொல்லல. 3ஆம் தேதி கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கார்த்திகை தீபம் பொதுவா இரவுல தான் ஏத்துவாங்க. இரவுல ஏத்தலைன்னா அதற்கு பிறகுதான் கண்டெம்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பணும். நோட்டீஸ் அனுப்பி அவங்க பதில் முறையா சொல்லலைன்னா அதற்கு பிறகு நீதிமன்ற அவமதிப்பு தொடுத்து அவங்கள ஆஜராக வச்சு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஆஜராக வச்சு இந்த நடைமுறைக்கே பொதுவாக ஒரு மாசம் ஆயிரும். எல்லா வழக்கிலும் அப்படிதான் செய்வாங்க. நீதிமன்ற அவமதிப்பு நடக்கும் முன்பாகவே 6 மணிக்கு மேலதான் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வாய்ப்பு இருக்குன்னா 3 மணிக்கே கண்டெம்ட் ஃபைல் பண்றாங்க, 1:30 மணிக்கே மென்ஷன் பண்றாங்க. மென்ஷன் பண்ணி 12:45 மென்ஷன் பண்ணி 3 மணிக்கு வழக்கை கொண்டு வந்து 5 மணிக்கு வழக்கு எடுக்கிறாங்க. இது எந்த ஊர்ல எப்படி நடக்குன்னு தெரியல. ஒரு விஷயம். ரெண்டாவது, உயர் நீதிமன்றத்தில் பாதுகாப்பில் உள்ள மத்திய தொழில் பிரிவு பாதுகாப்பு படை காவல்துறை என்பது உயர் நீதிமன்றத்தின் பாதுகாப்புக்காக மட்டுமே கொண்டு வரப்பட்டது.
அந்த cisf போலீஸ் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்காங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்திலே தலைமை நீதிபதி கட்டுப்பாட்டில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அவர்கள் உயர் நீதிமன்றத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டவர்கள். அவங்கள வேற பணிக்கு பயன்படுத்த முடியாது. ஆனால் நீதிபதி திரு grswaminathan அவர்கள் தனது உத்தரவை அமுல்படுத்த வேண்டும் என்று cisf போலீஸ கூட போய் நீங்க ஏத்துங்க அப்படின்னா அங்க லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையாகி அங்க sangparivar அமைப்பை சேர்ந்தவங்க போலீஸை அடிச்சு மண்டையை உடைச்சு பெரிய கலவரம் மாதிரி அங்க சூழல் இருக்கு. அந்த சூழல்ல cisf போலீஸ் அங்க போறாங்கன்னா tamilnadu police அங்க 144 போடுறாங்க. இவ்வளவு பிரச்சனை வர்ற போது என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? அப்ப cisf போலீஸுக்கும் தமிழ்நாடு போலீஸுக்கும் ஒரு சண்டையை உருவாக்குறான வேலையை நீதிபதி செய்யறாரா? அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கான்னு நான் கேட்கிறேன். நீங்க நீதிமன்றத்தை அவமதித்த பிறகு அவங்க அப்பீல் உள்ள ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, அப்பீலும் ஃபைல் பண்ணிருக்காங்க. அப்பீலுக்கு 30 நாள் டைம் இருக்கு. அப்பீல் அப்படி ஃபைல் பண்ணியிருக்கும் போது அர்ஜென்டா இதை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? மற்ற வழக்குகள் என்ன செய்வாங்க? இது மாதிரி கண்டெம்ட் 2-3 மாசம் கழிச்சு போட்டா கூட பல ஆயிரம் கண்டெம்ட் இருக்கு. நீதிமன்ற அவமதிப்பு பல ஆயிரம் வழக்கு இருக்குங்க. அதையெல்லாம் எடுத்து நீதிபதி grswaminathan விசாரிச்சுட்டாரா? அவர் கோர்ட்லயே ஆயிரக்கணக்கான கண்டெம்ட் இருக்கு. இப்ப இந்த வழக்கு மட்டும் பிரத்யேக முக்கியத்துவம் கொடுத்து எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நீதிபதிக்கு ஆர்டர்னா எல்லாம் தானே ஆர்டரு. ஒரு விஓவுக்கு வேலை கொடுங்க போடுங்க, ஒரு தாசில்தாருக்கு வேலை கொடுங்க, ஒரு ஆசிரியருக்கு வேலை கொடுங்க அப்படின்னு போட்டு வந்து இது மாதிரி உத்தரவு, ப்ரொமோஷன் கொடுங்க, அவங்களுக்கு சர்வீஸ் பெனிஃபிட் கொடுங்க, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கொடுங்க, இப்படி நூற்றுக்கணக்கான உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அந்த உத்தரவை எல்லாம் வந்து அமுல்படுத்தாம தான் கிடக்கு. அந்த வழக்கில் பூரா cisf போலீஸை வச்சு நடைமுறைப்படுத்த சொல்லுவீங்களா? இப்போ மதுரை கார்பரேஷன்ல ஒரு ஆக்கிரமிப்பு எடுக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க. ஆக்கிரமிப்பை அவங்க எடுக்கல. cisf போலீஸை கூப்பிட்டு நீ போய் ஆக்கிரமிப்பு எடு அப்படின்னு சொல்லுவாங்களா? என்னங்க இது அநியாயமா இருக்கு? இது நாடா என்ன? அரசியல் சட்ட ஆட்சி இருக்கா என்ன? இப்ப மொத்த அதிகாரத்தையும் வந்து எடுத்து தவறாக sangparivar அமைப்புகள் அரசியல் நோக்கம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா நீதிமன்றம் அந்த நோக்கத்துக்கு பலியாகலாமா அப்படின்றதான் கேள்வி. அப்படி என்னங்க அர்ஜென்ட்? 100 வருஷ பிரச்சனைங்க, அப்படி என்ன அர்ஜென்ட் இருக்கு? அப்போ இன்னைக்கே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியாகணும், ஒரு கலவர சூழல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியாகணும் அப்படின்னா அதற்கு tamilnadu police செய்யல அப்படின்னா நான் cisf போலீஸை பயன்படுத்துவேன் அப்படின்றது இதுவரை இந்திய வரலாற்றில் இல்லாத ஒரு தவறான முன்னுதாரணத்தை நீதிபதி திரு grswaminathan அவர்கள் செய்திருக்கிறார். அவரை இதற்கு அனுமதித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களும் அதில் தவறு செய்திருக்கிறார். தலைமை நீதிபதி அவர்கள் இதில் தலையிட்டு 2 பேர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
இருவர் மீது, நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் மீதும் நீதிபதி grswaminathan மீதும் நடவடிக்கை எடுக்கணும். நீதிபதி grswaminathan அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் சட்ட விரோத பல்வேறு தீர்ப்புகளை நடைமுறைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவரை இம்பீச் பண்றதுக்கு இந்தியா கூட்டணிக்கு என்ன தயக்கம்? திமுக ஏன் தூங்குறாங்க? திமுக சட்டத்துறை என்ன கிழிக்கிறாங்க? ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. இப்ப நாங்க ஒரு வருஷமா அதை சொல்லிட்டு இருக்கோங்க. போன பிப்ரவரி 4ஆம் தேதியில இருந்து sangparivar அமைப்புகள் திருப்பரங்குன்றத்துல இப்படி கலவரம் பண்றதுக்கு தீவிரமான முயற்சி பண்றாங்க அப்படின்ற பிரச்சனையை ஒரு வருஷமா சொல்றோம். அங்க உள்ள ஒரு இன்ஸ்பெக்டர் மதுரை வீரன்ற இந்த பிரச்சனையை துவங்கி வச்சது. அந்த ஆளு இன்னைக்கு வரை மாத்தல. இங்க மதுரை கமிஷனர் இருக்காரு, மதுரை கமிஷனர் லோகநாதன் ஒரு சங்கி. அவர் அந்த இன்ஸ்பெக்டர் மாத்தாம வச்சு இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்ததுல அவரோட ரோல் முக்கியமான ரோல். அவரை இதுவரை மாத்தல. கோயில் சார்புல HRNC அதிகாரிகள் sangparivar அமைப்புக்கு முழுக்க துணை போறாங்க. இதுக்கு சேகர் பாபு முழுக்க துணை போறாரு. ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொன்னதுல இருந்து கோயில் சார்புல அவங்களுக்கு sangparivar அமைப்புகளுக்கு பிரச்சாரம் பண்ணி கோர்ட்ல பேசுறாங்க. ஆர்டிஓ மீட்டிங்ல அவங்க தான் சொல்றாங்க. இப்ப திமுக அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், பல சங்கிய அதிகாரிகள் இதுக்கு முழுக்க வேலை பார்க்கறாங்க. இது தமிழ்நாடு முதல்வர் வரைக்கும் நாங்க தீர்மானம் நிறைவேற்றி கொடுத்துட்டோம், எதுவுமே செய்யலைன்னு இன்னைக்கு கடைசி நாள்ல வந்து பேசினா என்ன அர்த்தம்? மதுரையில திமுக அமைச்சர் இருக்காங்களங்க, பிடிஆர் பழனிவேல் தூங்குறாரா? மூர்த்தி என்னங்க செய்யறாரு? தளபதி என்னங்க செய்யறாரு? பிஜேபியை வளர்த்து வர்றதா உங்க வேலையா? திமுக எல்லாரும் எதுக்கு ஆதரிக்கிறாங்க? பெரிய சிறப்பான கட்சின்னா அதெல்லாம் கிடையாது. ஒரு அல்டர்னேட் இல்லைன்னு ஆதரிக்கிறாங்க. நீங்க பிஜேபி வளர்றதுக்கு எல்லா வேலையும் செய்ய இன்னைக்கு எப்படிங்க அங்க அனுமதிச்சாங்க போலீஸ்? நீதிபதி grswaminathan அவர்கள் உத்தரவை கண்டித்து ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பு இன்னைக்கு உயர்நீதிமன்ற முற்றுகையின் போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. காலையில எல்லார் வீட்லயும் போய் பிடிச்சி அந்த பக்கமே அவங்கள விடலை. நூற்றுக்கணக்கான போலீஸை குவிச்சு ஒரு ஆள் கூட உயர்நீதிமன்றம் முன்பு வராம பாத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இது மாதிரி பிரச்சனை அவங்க பண்ண போறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. எப்படி sangparivar அமைப்பை சேர்ந்தவங்க அவ்வளவு பேர் அங்க வந்தாங்க, போலீஸ் அடிச்சு மண்டையை உடைக்கிறாங்க, நீங்க திருப்பி ஒண்ணுமே பண்ண மாட்டீங்க. அவன்கிட்ட எதுக்கு மண்டிடுது tamilnadu police? திமுக போலீஸ் எதுக்கே மண்டிடுற? அவனோட அவன் நீங்க ஸ்டெர்லைட்ல சுட்டையில அதே போலீஸ் தானே உங்களை அடிச்சு நொறுக்குறான்ல, மேல ஏறி போயிட்டான். இப்ப பாபர் மசூதி போல இதை இடிக்க விடுவதுதான் இவர்கள் நோக்கமான்ற கேள்வி இருக்கு. எல்லாம் சேர்ந்துக்கிட்டாங்களான்னு தெரியல. நீதிபதி grswaminathan ஒரு பக்கம்
இதுக்காக தர்காவுக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்குது அப்படிங்கறத எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க?
தர்கா வழிதாங்க போனோம். அந்த இடத்துக்கு தீபம் ஏத்துறதுக்கு தர்கா வழிதான் போனோம். தர்கா வழியை பயன்படுத்தி தான் போனோம், வேற வழியே கிடையாது. இல்லைன்னா ஹெலிகாப்டர்ல தான் வரணும். இவர் நீதிபதி அவர்கள் சொன்ன அந்த சர்வேக்கள் எல்லைக்கல்ல அது தீபத்தூண்னு சொல்றாங்க, அதுல போய் ஏத்தணும்னா இந்த தர்கா வழி போகாம வேற வழியே போக முடியாது. அதனாலதான் அதை வேணான்னு சொல்றோம். எங்கோ ஒரு இடத்துல ஏத்துறதுக்கு யார் தடுக்க போறா?
தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் நீ போய் ஏத்து. யாராவது கார்த்திகை தீபம் ஏத்துறத தடுத்தாங்களா? கோயில்ல இருந்து உச்சி பிள்ளையார் கோயில்ல தொடர்ந்து ஏத்திட்டு தானே இருக்கிறாங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையில ஏத்துறாங்க, திருப்பரங்குன்றத்துல ஏத்துறாங்க. இத்தனை வருஷம் 100 வருஷத்துக்கு மேல அதே இடத்துல தானே ஏத்துறாங்க. என்ன பிரச்சனை? யார் மக்கள் கேட்டாங்க? யாருமே இல்லாத ஒரு கற்பனையான ஒரு பிரச்சனை, இல்லாத ஒரு தீபத்தூணை கற்பனையாக கொண்டு வந்து அதை வச்சு ஒரு உத்தரவு வாங்கி அதை அமுல்படுத்தணும்னு சொல்லி அதுக்கு cisf போலீஸ வச்சு அதிகார துஷ்பிரயோகம் செய்து இன்று மதுரையிலே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தூண்டி இருக்கிறார்கள். இதற்கு உயர் நீதிமன்ற நீதிபதி grswaminathan அவர்கள் உத்தரவு ஒரு முக்கிய காரணம் என்றால், மதுரை கமிஷனர் லோகநாதனும் அங்க இருக்கிற மதுரை வீரன் இன்ஸ்பெக்டரும் HRNCயில் உள்ள சேகர்பாபன் கட்டுப்பாட்டில் உள்ள அதிகாரிகளும் பலரும் இதுக்கு காரணம். உளவுத்துறை அதிகாரிகள் உட்பட எல்லாரும் சேர்ந்து கூட்டா ஒரு அஜெண்டாவை பிஜேபி வளர்ப்பதற்கான வேலையை செய்கிறார்கள் என்பதுதான். திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வாயில என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியல. பேசணும்ல. இப்ப உத்தரப்பிரதேசம் மாதிரி இங்க கலவரம் ஆகட்டுமா? மக்கள் சாகட்டுமா? இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அங்க அடைச்சு வச்சிருக்கிறாங்க, உள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க. போலீஸ் யாருமே எங்கெல்லாம் வரக்கூடாதுன்ட்டாங்க. sangparivar அமைப்புகள் மட்டும் ஏன் அலோவ் பண்ண நீ எப்படி அனுமதிச்சீங்க? இப்ப தமிழ்நாட்டை கலவர காடாக்கான முயற்சி நடக்குது. எந்த கட்சியும் இதுல தடுப்பாங்களான்னு தெரியல. மக்கள் தான் களத்தில் இறங்கி தடுக்கணும். தலைமை நீதிபதி இதுல தலையிடணும். எல்லா மக்களும் களத்துக்கு வரணுன்றதான் என் கோரிக்கை.
இப்ப அதாவது தீபத்தூண்ல தான் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி உத்தரவெல்லாம் வாங்கினாங்க. ஆனா எப்பவுமே வழக்கம் போல எங்க ஏத்துவாங்களோ அங்கதான் ஏத்தி இருந்திருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனையா மாறி இருக்குது. ஏன் அவங்க அந்த அந்த இடத்துலயே ஏத்துறது எப்படி நடந்தது? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உச்சி பிள்ளையார் கோயில்ல தீபம் ஏற்றுவதை நீதிமன்றம் சொல்ல, வழக்கமான இடத்துல நீங்க ஏத்தலாம்னு சொல்லிட்டாங்க. கூடுதலாக இந்த தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய தூண்ல ஏத்த சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஏற்கனவே இரு நீதிபதிகள் அமர்வு மதுரை உயர் நீதிமன்றத்துல 2017 நீதிபதிகள் கல்யாண சுந்தரம், பவானி சுப்ராயன் அமர்வு, அவங்க பழைய இடத்தை மாற்ற வேண்டியதில்லை, திருப்பரங்குன்றத்தின் அமைதியை சீர்குலைக்க தேவையில்லை, அதே இடத்துல ஏத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ரெண்டு தீர்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்ப எந்த தீர்ப்பை அமல்படுத்துறது காவல்துறை, எந்த தீர்ப்பை அமல்படுத்துன்ற கேள்வி இருக்கு. ரெண்டாவது அப்பீல் போறதுக்கு 30 நாள் டைம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் நீங்க சொல்ல முடியும். சரிங்களா? அப்பீலும் உள்ள ஃபைல் பண்ணியிருக்காங்க, அது இன்னும் விசாரணைக்கு வரல. இப்ப அவசர அவசரமா இதை நீதிபதி அவர்கள் எடுக்க வேண்டிய தேவை அவசியம் என்ன வந்திருக்கு? அப்ப அப்பீலுக்கு டைம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்க பண்ணுங்க. இப்போ ஒரே நாள்ல என்ன இருக்குது?
இல்ல, கார்த்திகை தீபம் அதுக்குள்ள முடிஞ்சு போயிரும்னு பாக்கலாம் இல்லைங்களா?
அடுத்த வருஷம் பண்ணட்டுங்க. 30 வருஷமா அவங்க சொல்றாங்க. இவங்க இன்னைக்கு போட்ட வழக்கு என்ன? 1996 சொன்ன தீர்ப்பை நடைமுறைப்படுத்தன்னு வழக்கு போட்டிருக்காங்க. எத்தனை வருஷம் கழிச்சு வழக்கு போடுறாங்க? 29 வருஷம் கழிச்சு வழக்கு போடுறாங்க.
29 வருஷம் அந்த தீர்ப்புக்கு பொறுத்திருந்தவங்க இந்த தீர்ப்பு வந்து அடுத்த நாள்லயே பண்ணணுமா? ஒரு தீர்ப்பு ஆராய மாட்டாங்களா? நாங்க போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், இது இரு நீதிபதிகள் தீர்ப்பை தான் அமல்படுத்தணும்னு. அவங்க ஏஜிட்ட ஒப்பீனியன் வாங்கி கேட்கறதுக்கு டைம் வேணாமா? ஒரே நாள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா?
இப்போ அங்க இருக்கக்கூடிய நிலைமை என்னவா இருக்கு தோழர்? இப்போ வந்து அங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்றீங்க, இந்துக்கள் இந்து முன்னணின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பினர் வந்து போய் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. அப்படிங்கிறப்போ இப்ப அங்க நிலைமை என்னவா இருக்கு?
நிலைமை ஒரு ரொம்ப ஒரு திருப்பரங்குன்றத்தில் மிக பதட்டமான ஒரு சூழல் தான் நிலவுது. காவல்துறையை sangparivar அமைப்பை சேர்ந்தவர்கள் தாக்கி காயப்படுத்தியிருக்கிறாங்க. பேரிகேட்லாம் உடைச்சிட்டு மலை மேலே ஏறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றத்துலேருந்து ஒரு குரூப் தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு அவங்க ஒரு குரூப் போறாங்க. 144 அங்கே போட்டு மிகப்பெரிய ஒரு மதுரை ஒரு பதட்டமான நிலையில் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு நிலைமை தான் அங்கே உருவாகியிருக்கு. மொத்தத்துல வந்து அமைதியா இருந்த மதுரையில் இன்னைக்கு ஒரு பெரிய பதட்டத்தை இந்த தீர்ப்பும் அதற்கான நடைமுறையும் sangparivar அமைப்புகளும் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இதைத்தான் அவங்க விரும்பினாங்க. ஆனால் அவர்களை ரொம்ப வந்து ரொம்ப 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 சாஃப்டா காவல்துறையை தாக்கிய பின்பும் கூட அவர்களை கைது செய்யக்கூட காவல்துறை தயங்குகிறதுனா காவல்துறை எதுக்கு அப்படி இருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு புரியவே இல்லை. நீதிமன்றமும் தனது எல்லையை மிகப்பெரிய அளவிலே மீறி cisf போலீஸை வச்சு, ஒன்றிய அரசின் போலீஸை வச்சு நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எதுக்கு? இங்க இருக்க போலீஸ் எதுக்கு? என்ன வேணாலும் பண்ணலாமா? இப்ப இப்போது எல்லோரும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அனைத்து அரசியல் கட்சிகள், அனைத்து இயக்கங்கள், மக்கள் எல்லோரும் களத்தில் இறங்கி தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா இந்த நீதிபதி திரு grswaminathan அவர்கள் உத்தரவுக்கு எதிராக தீவிரமான போராட்டம், பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் இப்படியெல்லாம் கொண்டு வராம இந்த பிரச்சனை என்பது ஒரு மிகப்பெரிய தவறான முன்னுதாரணமாக பார்க்கப்படும். நாளைக்கு எல்லா நீதிபதிகளும் cisf போலீஸை பயன்படுத்தி அவங்க உத்தரவை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சா அது அரசியல் சட்டத்துல எங்க அதுக்கு இடம் இருக்கு? அதாவது ஒரு நீதிபதி உத்தரவு போடுவதோடு வேலை முடிஞ்சு, அதுக்கப்புறம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசு நிர்வாகத்தான் உண்டு. அதை செய்யலைன்னா அவங்க மேல கண்டெம்ட் எடுத்து ஜெயிலுக்கு அனுப்பலாம். இதைதான் நீதிமன்றம் செய்யணுமே தவிர தானே இறங்கி சரி இப்ப cisf போலீஸ் போல நீதிபதி அவரே தீப்பந்தம் எடுத்துட்டு போய் ஏத்திடுவாரா? அடுத்து அதானே இப்ப அவங்க செய்யல, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜு அதுக்கு அனுமதி கொடுக்கலன்னு வைங்க, இவரே களத்தில் இறங்கி போய் ஏத்துவாரா? என்ன இது? இப்ப இவர் உத்தரவு இறுதியானதா? ரிட் அப்பீல் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எல்லாம் இருக்குது இல்ல, அதுவரை பொறுக்க முடியாதா? இப்ப இன்னைக்கு மதுரையில ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது அப்படின்னா அதுக்கு நீதிமன்ற தீர்ப்பு ஒரு முக்கிய காரணம். அரசு அதிகாரிகள், இங்க உள்ள கமிஷனர்ல இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் பலரும் இதுக்கு துணை போயிருக்கிறாங்க. மிக ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே தமிழக மக்கள் இப்ப களத்தில் இறங்கினா தான் மதுரையை காப்பாற்ற முடியும். எல்லா மக்களும் sangparivar அமைப்புகளுக்கு எதிராக களத்தில் இறங்க வேண்டும். தமிழகத்தின் மத நல்லிணக்கத்தை, அமைதியை நாம் பாதுகாக்கணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.